வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களை தொல்லை தீரும், துன்பம் விலகும், துணை முதல் லாபம் வரை நடக்கப் போகும் அதிரடி. ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் இந்த மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு குருவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பதிவிட்டுருக்கிறோம். பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதுல குருவானுடைய பார்வை பலன் நிச்சயமான முறையில கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆமாங்க, எப்பொழுதுமே நவகிரகத்தில் அதுவும் குறிப்பா சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள், குரு பார்க்கும் இடம் கோடி நன்மை நடக்கும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த இரண்டு கிரகமே வக்ரம் அடைய போகுது. ஏற்கனவே சனிவான் வக்ரத்துல இருக்கிறாரு. நவம்பர் பதினஞ்சுல வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. இப்போ குரு பகவான் அக்டோபர் ஒன்பதுக்கு அப்புறம் வக்ரம் அடைவார். ஸோ அதுக்கப்புறம் குருவானுடைய வக்ர பார்வை தான் நீடிக்கும். அந்த வக்ர பார்வை பல விஷயத்தை மாற்ற போதுங்க. அதுவும் குறிப்பா உங்களுடைய மீனத்திற்கு மூன்றாம் இடம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய உங்க ராசிநாதன் குரு பகவான், அவருடைய ஐந்தாம் பார்வை என்பது உங்களுடைய மீனத்திற்கு ஏழாம் இடம் கன்னியில பெய்தது. ஸோ குரு பார்த்தா ஃபர்ஸ்ட் நல்லது நடக்கும். ஆனா இப்போ வக்ரமாக பார்க்கிறார். அதனால அதிரடி மாற்றங்கள் நடக்கும், திருப்பங்கள் நடக்கும், எதிர்பாராத விஷயங்கள். ஏழுல கேது வேற இருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு நிலைப்பாடுகள்ல வாழ்க்கை துணை வழியில் நிச்சயம் ஒரு மாற்றம் நிகழ போகுது. அடங்காத வாழ்க்கை துணை, உங்களை புரிந்து கொள்ளாத வாழ்க்கை துணை, அல்லது வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு கிடைக்கப்பட்ட கெட்ட விஷயங்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இன்னல்கள் நிச்சயம் மாறும். அவர்களால் ஏற்பட்ட துன்பங்கள் நிச்சயம் தீரும், அல்லது அவங்க மூலமாக ஏற்பட்ட தொல்லைகள் கண்டிப்பாக தீரும். ஸோ இதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நிகழும். அதே போல் நண்பர்களுக்காக, உறவுகளுக்காக பணத்தை கொடுத்து அல்லது சில விஷயங்களை விட்டு கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான நிகழ்வை இழந்திருப்பீங்க இல்லையா, அப்படிப்பட்ட அந்த பணமானது அல்லது அவர்களாக விட்டு கொடுத்த வாய்ப்பானது மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்பு உண்டு. ஸோ சில பேரை நம்பி சில பொறுப்புகளை ஏற்றி அமைத்து இருந்து அதனால் அந்த பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அப்போ அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை அடைவீர்கள் நீங்கள். முக்கியமான குடும்ப உறவுகளுக்கு ஏற்பட்ட மருத்துவ பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும், மறையும், குறையும். ஸோ இதற்கு அடுத்தபடியாக அந்த வக்ர குருவனுடைய ஏழாம் பார்வை விருச்சிகத்தில் இது மீனத்திற்கு அது ஒன்பதாம் வீடு. அரசாங்க வழியிலையும் அதிகாரத்தில் இருப்பவங்க, மிகப்பெரிய பொறுப்புல பதவியில் இருக்கக்கூடியவங்க, உங்களுக்கு முதலாளியாக இருக்கக்கூடியவங்க, இவர்களால் ஏற்பட்ட தொல்லைகளும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நிச்சயம் உங்களுக்கு குறையும், மறையும்.
ஸோ அதுக்கு காரணம் குருவனுடைய வக்கர பார்வை. அவருடைய குணத்தையும் மனதையும் மாற்றக்கூடிய வல்லமை உண்டு. அதே உங்களுக்கு கிடைக்கப்படாத பதவி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு யோகம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இதற்கு அடுத்தபடியாக அந்த குருவனுடைய ஒன்பதாம் பார்வை என்பது மகரத்தில் பதியுது. உங்களுடைய மீனத்திற்கு அது பதினொன்றாம் வீடு. மகரம் என்பது லாபஸ்தானம். அதாவது பதினொன்றாம் வீடு என்பது உங்களுக்கு லாபஸ்தானம். இப்போ வக்ர குருவனுடைய பார்வை அங்கே பதிகின்ற காரணத்தினால் பண ரீதியான திடீர் திருப்பங்கள் ஏற்படும். வசூலாகாத பணத்தை வசூல் பண்ணிடுவீங்க, விட்டதை பிடிச்சிருவீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஷேரு பங்கு கிடைக்க போகுது. நஷ்டத்தை சரி செய்து விடுவீர்கள். மேலும் ஜென்மத்தில் ராகுவான் இருப்பதும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். ஏன்னா பணபலம் படைபலம் இந்த இரண்டையும் உங்களுக்கு கொடுக்க போகுது. உங்களுக்கு புதிய ஒரு உறவுகளும் புதிய நண்பர்கள் பட்டாளத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து கண்டிப்பாக அதே நேரத்தில் பணபலத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகுது இந்த குருவனுடைய வக்ர பார்வை. அசட்டு என்று சொல்லக்கூடிய அசையா சொத்துக்களால் மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் பார்க்க போகிறீர்கள். அதேபோல் மக்கள் செல்வாக்கு, உறவுகள் செல்வாக்கை பெற்று நீங்கள் புதியதொரு விஷயத்தில் காலடி தடம் பதிப்பீர்கள். இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு நடக்கும். கண்டிப்பாக பண விஷயத்தில் உங்களுக்கு வர வேண்டிய பண விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பணம் சம்பந்தமான விஷயங்களில் அந்த காரியம் திடீர் திருப்பத்தோடு உங்களுக்கு சாதகமாக நடப்பது நிச்சயம். சரிங்களா? நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், ஜென்மத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பதனால பாத யாத்திரை போகிறது அல்லது படியேறி மலையேறி சென்று தெய்வங்களை வழிபாடு செய்கிறது, கோயில்களில் கண்டிப்பாக வலம் வருவது, இது வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. முடிந்தளவு அடிப்பிரதட்சணம் செய்வது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றிகளை பெற்றுத்தரும். இந்த ஒரு வழிபாடு தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.